உளுந்தூர்பேட்டையில் ஸ்ரீ சக்திய சாய்பாபாவின் தொண்ணூத்தொன்பதாவது அவதார தினம் கொண்டாடப்பட்டது.
வந்து ரொம்ப ஜாஸ்தி, ஜென்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். சேரன் சாய்ராம் சொன்னாங்க, சுவாமி என்ன வழிகாட்டுதல் பண்ணிட்டு இருக்காரோ அதை நம்ம பின்பற்றணும். நம்ம வந்து மற்றவங்களுக்கு செய்யணுன்றதுதான்.
वासुदेव विश्वरूप शिवानन्दगणितो अर्थिदीयतो अगार्य निर्भय.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஸ்ரீ சக்திய சாய்பாபா அவர்களின் தொண்ணூத்தொன்பதாவது அவதார தினம் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஓம்காரம் சுப்ரபாதம் ஆராதனை தொடர்ந்து நகர சங்கீர்த்தனம் நடைபெற்றது. பிறகு பிரசாந்தி கொடியேற்றி வைத்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்டு அஷ்டோத்திரம் அர்ச்சனை நடைபெற்ற பின்பு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு புத்தாடையும் பிரசாதமும் சாய் பக்தர்கள் வழங்கினார்கள். ஆயிரம் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் நாராயண சேவை வழங்கப்பட்டது. மேலும் மாலை சிறப்பு சாய் பஜனையுடன் மகா மங்கள ஆர்த்தி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சாய்ராம் பக்தர்கள் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.